Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தலைவர் பண்றதாச்சும் ஒரு ஸ்டைல், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டைல்னா என்ன ஒரு ஸ்டைல்?
படையப்பா ஈரோடா, சும்மா பேரை கேட்டால் அதிருதுல.
வை தனி வை.
ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி.
நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி. நான் இது கேட்டு செய்ய மாட்டேன், இது கேட்டு வேலை செய்வேன்.
என் வழி தனி வழி.
அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் சரி, அதிகமாக கோவப்படுற பொம்பளையும் சரி, நல்லா வாழ்ந்ததா சத்திரமே இல்லை.
ஆண்டவர் சொல்கிறான், அருணாச்சலம் முடிக்கிறோம்.
வைஷ்ணவி, மலேசியாலேருந்து வந்திருக்கோம். வந்து பார்க்கலான்னு வந்தோம். அப்புறம் சொன்னாங்க அவங்க ஷூட்டிங்ல இருக்கேன்னு சொன்னதுனால பரவாயில்ல, கிஃப்ட் கிடைச்சிருக்கு.
ரஜினினா எனக்கு அப்போதே பிடிக்கும். அவர் வெறி பார்க்கறது தான் வந்தேன், ஏமாற்றமாகி போச்சு. என்ன பண்ணுறது, ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது.
என்ன ஒரு குறைனா, இவ்வளோ மழையிலையும் எதுலேயும் வந்து அவரை பார்க்கணும் அப்படின்னு ஒரு சந்தோஷமாக வரும். பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. தலைவர் வந்து
எனக்கு தெரியும் தலைவர் இருக்க மாட்டேன்னு தெரியும். அந்த பேர் ரஜினிகாந்த்ன்றது, அந்த வீட்டில் பேர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேருக்காகவே வந்துட்டு அது கோயில் தான் எங்களுக்கு. பார்த்துட்டு போயிட்டோம்.
அவர் இருப்பான்னு சொல்லிட்டு நம்பிக்கையில் மயில ரஜினி வந்தோம். அவர் இல்லை, என்ன பண்ணுறது? சரி, இப்போ கோயிலுக்கு போனால் எப்படி சாமி கூட்டிட்டு செல்ல முடியுதா, கோயிலுக்கு கூப்பிட்டு வந்துடுவோம். அது மாதிரி அவர் வீட்டுக்கு வந்துக்கிறோம். அவர் எல்லாம் வீட்டை பார்த்துட்டு போனால் புதுசு போயிட்டே இருப்போம்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் வருண் விக்னேஷ். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய பகுதி தான் போயஸ் கார்டன். இன்னைக்கு வந்து டிசம்பர் மாதம் பன்னெண்டு தலைவரோட பர்த்டே, அதாவது தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய பர்த்டே. ஸோ இந்த ஏரியாவே எப்போவுமே வந்து சும்மா கலகலன்னு இருக்கும். ஏன்னா தலைவரோட பர்த்டே அப்படின்னு சொன்னாலே இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே கூடிடுவாங்க, எல்லாம் வெளியூர்ல இருந்து எல்லாரும் வருவாங்க. ஆனால் இன்றைய தினம் வந்து ரொம்ப மழை காலையிலேருந்தே பெஞ்சிக்கிட்டு இருக்கனால இங்கே வந்து அவ்வளவோ கூட்டம் இல்லை. வருகின்ற ஒரு சில ரசிகர்களும் வந்து தலைவர் இல்லையா தலைவர் இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் வந்து முகச்சுழிவோட வீட்டுக்கு திரும்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள தான் இப்போ நீங்கள் கேட்க போகிறோம். ஏன்னா எத்தனை வருஷமா நீங்கள் வரீங்க, இப்போ தலைவரை பார்க்க வந்திருக்கீங்க, என்ன ஆச்சு திரும்பி போறீங்க, எதனால தலைவர் இங்கே இருக்காரா இல்லையான்னு அவங்கள தான் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ தலைவரோட வீடு அப்படியே இங்கிருந்து பார்த்தா அங்கே இருக்கு பாருங்க, அழகா அப்படியே கம்பீரமாக இருக்குது தலைவரோட வீடு. ஸோ அங்கே தான் பார்க்க போகிறோம், பார்க்கலாம் வாங்க.
ஆண்டவர் சொல்கிறான், அருணாச்சலம் முடிக்கிறோம். என் பேர் ரஜினி முஸ்தபா.
எத்தனை வருஷமா வந்துகிட்டு இருக்கீங்க?
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரஜினி ரசிகர். நாங்கள் ஆயிரம் பகுதியிலேருந்து வரோம், சென்னை சென்னை மாவட்டம்.
அப்புறம் வந்து அவருடைய அவருடைய நடிப்பு, அப்போ அவருடைய திறமை அனைத்தும் எங்களுக்கு கவர்ந்த கவர்ந்ததாக இருக்குது. அதனால் நாங்கள் வருஷம் வருஷம் அவருடைய பிறந்த நாளைக்கு அவர் இருந்தாலும் இல்லைனாலும் எங்களுடைய சந்திப்பு ஒன்றாக ஒன்றாக சேர்ந்து மக் நாங்கள் நண்பர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அவங்கள சந்திக்க வருவோம். அவர் அவருடைய அவருடைய ஆர்வம் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அவர் இல்லைன்னா கூட எங்களுக்கு வருத்தம் எதுவும் கிடையாது. வ தீபாவளி, பொங்கல், மற்ற நாள் எந்த நாள் பண்டிகை இருக்குதோ அந்த அந்த பண்டிகைலாம் நாங்கள் வந்து சந்திப்போம்.
பழைய ரவி. நான் பதினேழு வருஷத்துலேருந்து ரஜினி ரசிகர் தான் பக்காவா. ரஜினி படம் ஃபஸ்ட்டாக ஃபஸ்ட்டாக பார்ப்போம். அவர் இருப்பான்னு சொல்லிட்டு நம்பிக்கையில் மயில ரஜினி வந்தோம். அவர் இல்லை, என்ன பண்ணுறது? சரி, இப்போ கோயிலுக்கு போனால் எப்படி சாமி கூட்டிகிட்டு செல்ல முடியுதா கோயிலுக்கு கூப்பிட்டு வந்துடுவோம். அது மாதிரி அவர் வீட்டுக்கு வந்துக்கிறோம். அவர் எல்லாம் வீட்டை பார்த்துட்டு படம் புடிச்சு போயிட்டே இருப்போம். அவ்வளோதான் ஒரு ஒரு ஆசை.
இப்போ வந்து எப்பயிலேருந்து ரஜினி அவர்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
நான் ஒரு ப எனக்கு ஒரு முப்பது வருஷமாக ரஜினி பிடிக்கும்.
ம் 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 தினம் எல்லா வருஷமும் பார்க்க வருவீங்களா அவங்க?
எனக்கு வந்து ஐம்பத்தேழு வயசு ஆகுது இப்போ. முப்பது வயசு முப்பது வருஷமாக பிடிக்கும் ரஜினி. ரஜினி பிறந்த நாளைக்கு நான் வரமாட்டேன், ஊரில் சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஆனால் தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, நியூ இயருக்குலாம் வந்து பார்ப்பார், பார்த்து கை காமிப்பார், பேசுவார்.
ம்
என் பேர் டேனி. நான் வந்து ராணிப்பேட்டிலேருந்து வரேன்.
ம்
இங்கே குரோம்பேட்டில் ரூமில் தங்கிட்டு இருந்தேன்.
ஆ தலைவருக்கு எத்தனை எவ்வளோ ஃபேன் நீங்கள் சொல்லப்போனால்?
அங்கேருந்து வந்துட்டு நான் பயங்கரமான ஃபேனு, விட்டே கொடுக்க முடியாத அளவு ஃபேனு.
ஆ எத்த எத்தனை வருஷமா இங்கே வந்துட்டு இருக்கீங்க தலைவரை பார்க்க?
நான் மூணு வருஷமாக வந்துட்டு இருக்கேன். நான் தொடர்ந்து வந்து தலைவரை ப நான் சினிமாவில் தான் இருக்கேன்.
தலைவரை பார்த்துருக்கீங்களா இங்கே வந்து? ஓகே
நான் சைடு ஆர்டிஸ்டாக இருக்கேன்.
ஓகே.
நான் தலைவரை எந்திரன் ஷூட்டிங்கில் பார்த்துருக்கேன்.
இப்போ பர்த்டேக்கு வந்திருக்கீங்க, தலைவர் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த தருணம்?
எங்களுக்கு தெரிஞ்சு தான் வந்திருக்கோம். மூணு வருஷமாக வரேன்ல, எனக்கு தெரியும் தலைவர் இருக்க மாட்டேன்னு தெரியும். அந்த பேர் ரஜினிகாந்த்ன்றது அந்த வீட்டில் பேர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேருக்காகவே வந்துட்டு அது கோயில் தான் எங்களுக்கு.
ம் ம்
வந்து பார்த்துட்டு போயிடணும்.
ம்
மழையோ வெயிலோ புயலோ ஏதோ ஒன்று.
தலைவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா என்ன?
அன்பு, யாரையும் குறை சொல்ல மாட்டார்.
ம்
அது கேள்விப்படுறது இல்லை. சின்ன வயசுலேருந்து நாங்கள் பார்க்குறனால எங்களுக்கு தெரியுது. அவர் அவர் ஆன்மீகத்தில் இருக்கிறனால, கடவுள் பக்தி அதிகனால எல்லா கடவுளையும் வணங்குவார்.
ம் ம் ம்
எல்லாத்தையும் படிப்பார். பகவத்கீதை படிப்பார், பைபிள் படிப்பார், குரான் படிப்பார். ஸோ அதனால எல்லாமே அவருக்கு சமம் தான்.
முருகன் திருப்பத்தூர்லேருந்து வரேன்.
ம் ம்
ரஜினினா எனக்கு அப்போந்தே பிடிக்கும்.
ம் பெரிய அப்பையிலேருந்து.
அவர் வெறி, அவர் பார்க்கறது தான் வந்தேன்.
ஆ
ஏமாற்றமாகி போச்சு,
இப்போ பிறந்த நாளுக்கு அவர் இல்லையா, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஏமாற்றம் ஆகி போச்சு.
ஆ
என்ன பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் வருத்தமாக்குது.
ஆ சரி, இப்போ வந்து த தலைவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன உங்களுக்கு?
மழை வேறு வருது. அவர் நல்லா சுறுசுறுப்பாக்குறாரு, ஒரு இதாகிறார்.
ம்
இன்னும் கூட இந்த வயசுலையும் நல்லா தெம்பாக்குறாரு.
ஆ ஆ அவருக்கு அவர்கிட்ட அவர் நீங்கள் நிறைய படம் பார்த்துருப்பீங்கல்ல, பிடிச்ச டயலாக்னு என்ன டைலாக் அவர் ஸ்டைலோட சொல்லுங்க அப்படியே.
ஆ அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் சரி, அதிகமாக கோவப்படுற பொம்பளையும் சரி, நல்லா வாழ்ந்ததா சத்திரமே இல்லை
அவர் ஸ்டைல் ஒன்று அப்படியே
அப்படின்னுவாரு அப்படின்னுவாரு.
ஆ ம்
என் பேர் வந்து நாகராஜன். நான் இந்த பக்கத்தில் தேனாம்பேட்டையில தான் வரேன், பாபு தெருவுலேருந்து.
நான் வந்து தலைவரோட குழந்தையில சின்ன வயசுலேருந்து எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் படம்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். நான் அவருடைய பிறந்த நாளுக்கே வந்து ஒரு வீட்டில் சீரியல் செட்லாம் ஒரு வாட்டி போட்டிருக்கிறோம். அந்த மாதிரி இருக்கும்போது வருஷம் வருஷம் வந்து அவரை மூஞ்சி பார்க்க முடியலையேன்ற ஒரு கவலை இருக்குது, ஏக்கமும் இருக்குது. அதே நேரத்துக்கு பார்க்க போனால் அவருடைய ஸ்டைலு, அவருடைய அன்பு, அவருடைய பாசம் இது வரைக்கும் எந்த ஒரு ஆக்டரும் அந்த மாதிரி பண்ண முடியாது, பண்ணத்துக்கும் சான்ஸ் கிடையாது. என்ன ஒரு குறைனா இவ்வளோ மழையிலையும் எதுலேயும் வந்து அவரை பார்க்கணும் அப்படின்னு ஒரு சந்தோஷமாக வரும், பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. தலைவர் வந்து எங்கேயோ போயிட்டார், யாராரோ ஏதோ ஒரு ஒரு டைமில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் முறிய அடிச்சுட்டு இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு சூப்பர் ஸ்டாருன்னு சொன்னால் அவரை தான் கண்டி இனி யாரையுமே சொல்லவும் முடியாது. இது எத்தனையோ பேர் சொல்லிட்டாங்க, நான் தான் ஸ்பெஷலாக சொல்லணும் இல்லை, என்னை மனசில் ஆதங்கத்தில் இருக்கிறத நான் சொல்கிறேன். நான் மூன்று முகத்தில் வந்து அவர் எல்லா படத்துலேயும் சொல்லலாம் ஸ்டைலாக. ஆனால் முக்கியமாக ஒரு படத்தைன்னு சொல்ல போனால் மூன்று முகம்தான். எனக்கு அது இன்னும் மனசில் எத்தனை வாட்டி இதில் டிவியில் போட்டாலும் சரி, தேட்டரில் போட்டாலும் சரி, அதை போய் நான் பார்க்காம இருக்க மாட்டேன். ரெண்டாவது வந்து அந்த மூன்று முகத்தில் ஒரு வசனம் சொல்லுவார், தீக்குச்சிக்கு தீ குடித்தா ஒரு பக்கம்தான் உரசம், நான் இந்த அலெக்ஸை உரசனா எல்லா பக்கமும் தீ பிடிக்கும்ன்ற ஒரு டைலாக்கு அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் பாஷா, அதுக்கப்புறம் நிறைய படத்தில் எல்லாமே டைலாக்கு அருமையான டைலாக்.
பேர் வைஷ்ணவி, மலேசியாலேருந்து வந்திருக்கோம்.
தலைவரை இங்க பாக்குற
தலைவர் பார்க்க இங்க வந்திருந்தோம். ஸோ கரெக்டாக பர்த்டே அவருக்கு வந்து பார்க்கலான்னு வந்தோம். அப்புறம் சொன்னாங்க அவங்க ஷூட்டிங்ல இருக்கேன்னு சொன்னதுனால பரவாயில்ல கிஃப்ட் கிடைச்சிருக்கு.
ஸோ எப்படி இருக்கு? ஏன்னா தலைவர் வந்து எல்லா பர்த்டேக்கு இருப்பாரான்னு கூட தெரியாது. பட் இங்க வந்து
பட் மோஸ்ட்லி சொன்னாங்க பர்த்டேக்கு அட்லீஸ்ட் அவர் இருந்தாருன்னா வெளியே வந்து பார்ப்பாருன்னு சொன்னாங்க. ஸோ சரி பை சான்ஸ் வந்து லக்கா இருக்கு, பரவாயில்ல, இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம்.
எப்படி இருக்குங்க தர தலைவரை இவ்வளவு தூரம் வந்தும் பார்க்க முடியலையே?
நல்லா தான் இருக்கு. ஏன்னா பார்த்துருந்தா கொஞ்சம் இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும்.
ஸோ இப்போ எத்தனை வருஷமா தலைவரோட ஃபேனா இருக்கீங்க நீங்க?
அவர் படம் பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து அவர் ஃபேன் தான். ஸ்டைல்னா ரஜினி சார் தானே, வேற யாரும் இல்லைல்ல.
ரொம்ப பிடிச்ச டைலாக்னா என்ன தலைவர்?
ஐயோ, தலைவரோட எல்லா டைலாக்கும் பிடிக்குமே.
ஒரு டைலாக் பர்டிகுலர் அந்த டைலாக் எனக்கு ரீசெண்ட் டைம்ல அப்படியே மண்டையில ஓடிக்கிட்டே இருக்குப்பா.
அதான் ஒரு தடவை சொன்னா அந்த இது ரொம்ப பிடிக்கும்.
தலைவர் பண்றதாச்சும் ஒரு ஸ்டைல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டைல்னா என்ன ஒரு ஸ்டைல் ஏதாச்சும் பண்ணி காட்ட முடியுமா?
படையப்பா ஹீரோடா, சும்மா பேரை கேட்டா அதிர்துல.
என் வை தனி வை.
ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி எங்கள் தலைவர் சொன்ன வார்த்தை தான். நாங்கள் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி தான்.
என் ஒளி தனி ஒளி.
தலைவரோட பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எங்களோட ரசிகரோட இது. அவர் இல்லைன்னா கூட இல்லைன்னா கூட நாங்கள் கவலை பண்ணுற அவசியம் இல்லை. அவர் வருஷத்தில் நாங்கள் மூணு நாள் தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் வந்து பார்ப்போம். அவர் பிறந்தநாள் வா வாழ்த்துக்கள் எங்களுக்கு நூடடியோ வாழ்க. எப்பவுமே எங்கள் தலைவர் எந்த நோய் நொடி இல்லாமல் அவருக்கு நாங்கள் தலைவர் தளிக்கத்தை பார்த்துக்கிறோம்.
தலைவரை பார்த்துருக்கீங்களா நீங்க?
நாங்கள் தலைவர் பார்க்காத நாள் இல்லை. அவர் நெகத்துக்கு எல்லாமே பார்ப்போம். ஆனால் பிறந்தநாள் கொண்டே நாங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா பிறந்தநாளுக்கு ஒரு ரொம்ப இதாக இருக்கும், அவர் தனியாக இது பண்ணுவார். மீதி நல்லா தீபாவளி பொங்கலுக்கு எல்லாம் பார்ப்பார் அவர்.
தலைவர் இல்லைன்றது நல்லா தெரியும் தலைவா. ஆனால் தலைவர் எழுபத்தி நாலாவது ஆண்டு இது பிறந்த நாள். அது இல்லாமல் ஸ்பெஷல் வந்து ஐம்பதாவது பொன்விழா ஆண்டு, வரலாற்று சிறப்புமிக்க ஆண்டில் தலைவர் அடி எடுத்து வைக்கிறார். அதனால ஆலயங்களில் கோயிலில் விசேஷ அர்ச்சனை பூஜைகள்லாம் செஞ்சு தலைவர் இல்லத்தை சமர்ப்பித்து வந்திருக்கோம்.
ஓகே.
இது என்னன்னா தலைவர் ஊரில் இல்லைனாலும் இது வருடா வருடம் நடக்கக்கூடிய வரலாற்று பிறந்தநாள் நிகழ்வு.
ஓகே.
இது இது எந்த மழையாக இருந்தாலும் சரி, எந்த இதுவாக இருந்தாலும் நாங்கள் வந்துட்டு பண்ணுறது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை.
எங்க எந்த கோயில்ல பிரசாதம் அர்ச்சனை பண்ணதா?
இது வந்து வளசரவாக்கம். ஆமாம், வளசரவாக்கம் வளசரவாக்கம் வெங்கட சுப்பிரமணியர் கோயில், ஸ்ரீ பிரசித்தி வரசித்தி விநாயகர் கோயில், ஆஞ்சநேயர் கோயில். இந்த கோயில்களை பிரசாதம் பண்ணி எப்பவுமே கொண்டாந்து தலைவர் வீட்டில் அம்மா கிட்ட வந்து சந்தி சந்திச்சு கொடுத்துருவோம்.
ஓகே.
தலைவர் இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி, எங்கே இருக்கின்ற எங்கள் அன்பு தலைவருக்கு அன்பு தலைவர் சூப்பர் ஸ்டார், மகுடம் இல்லாத மகாராஜா அண்ணன் சூப்பர் ஸ்டார், எங்கள் ஆற்றல் மிகு தலைவர் அண்ணன் சூப்பர் ஸ்டார், எங்கள் உயிரின் அன்பு தலைவர் அண்ணன் சூப்பர் ஸ்டார், மகுடம் இல்லாத மகாராஜா அண்ணன் சூப்பர் ஸ்டார், மகுடங்களை மறுதளித்த அண்ணன் சூப்பர் ஸ்டார், எங்கள் இதய தெய்வம் அண்ணன் சூப்பர் ஸ்டார், எங்கள் மனதில் குடிகொண்ட மனித கடவுள் அண்ணன் சூப்பர் ஸ்டார், எங்கள் உயிரில் கலந்த உத்தம தலைவர் அண்ணன் super star.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, தலைவா. Happy birthday, தலைவா.
நான் கொரிபிள்ள சென்னையிலேருந்து, என் பேர் ரஜினி சிங்.
ம் ரஜினி சார்.
ஆமாம், அவர் அவர் மாதிரி டான்ஸ் பண்ணுவேன், டான்ஸர் தான் நான்.
அப்படியா?
ஆமாம், அவர் மாதிரி ஸ்டைல் பண்ணுவேன், பயங்கர ஆடுவேன்.
ஆ, தலைவரோட ரொம்ப பிடிச்ச விஷயம் அது.
அவர் பேசுகிற டைலாக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஒரு ஒரு படத்தில் பாட்டு அதெல்லாம் நல்லா இருக்கும்.
ம்.
அவர் நல்லா இருந்தால் போதும் எங்களுக்கு.
இப்போ வந்திருக்கீங்க, நீ தலைவர் இல்லைங்கிறாங்களே. ஸோ எப்படி இருக்கு?
எங்களுக்கு தெரியுமே தலைவர் இல்லைன்னு.
அப்ப ஏன் வந்திருக்கீங்க தெரிஞ்சும்?
தெரிஞ்சவங்க வந்து இப்போ வருஷம் வருஷம் வருது இல்லை.
ம் ஃபர்ஸ்ட் வருஷம் வந்து பார்த்துட்டு போயிருக்கீங்க. தலைவரை பார்த்துருக்கீங்களா நேரில்?
ஆ ஆ ஏரில் பார்க்கல, எங்கள் கை காட்டுவார், அவ்வளோ போவேன்.
இப்போ ம் அது இந்த தீபாவளிக்கு வந்தாங்க தலைவர், அவனா திருப்பி வருவாங்க.
தீபாவளி கை காட்டினாரு போனோம். அவ்வளோ. ஆமாம் ஆமாம், ஒன்றாம் தேதி திருப்பி வருவார்.
சரி, இப்போ தலைவர்கிட்ட வித் நிறைய படங்கள் வந்து ரொம்ப பிடிச்ச வசனம்னா ரொம்ப எந்த வசனம் ரொம்ப பிடிச்ச வசனம்?
ஆமாம், ஜனவரி பாட்சா.
ஒரு ஒரு தடவை சொல்லி காட்டுங்க, ஒரு சைடோட சொல்லி சொல்லி காட்டுங்க.
நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி நான் இது கேட்டு செய்ய மாட்டேன், இது கேட்டு வேலை செய்வேன்.
ஆ.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.